இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு இங்க அதிகமா பெண்கள் கூடியிருக்கீங்க. பெண்கள்லாம் முன்னாடி வரணும். பெண்கள்லாம் வெளில வந்தாதான் இந்த மாரி அயோக்கிய பயலுவ வந்து அடங்குவான். அப்ப நம்மளாம் வீட்டுக்குள்ளே இருந்தா அப்படிதான் பண்ணிட்டு போவான். இது வந்து முழுக்க முழுக்க இப்ப இந்த நம்ம வெள்ளாளரு, தேவர் சமுதாயம், எந்த சமுதாயம் இல்லை, எல்லா சமுதாய பெண்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். இது முழுக்க முழுக்க காவல்துறையோட கையாளாத தனம். இவனோட என்ன செய்யணும்? இவனை என்ன செய்யறான்? போலீஸ் என்ன செய்யறான்? எவனாவது ஒருத்தன் ரெண்டு திருட்டு, ஏதாவது வழிப்பறியில உள்ளவனை பிடிச்சி என்கவுண்டர், போலி என்கவுண்டர் போடுறானே. இந்த மாரி நாய்களை, இந்த மாரி வெறி பிடிச்ச நாய்களை பிடிச்சோன சுட்டா என்னங்கிற, பிடிச்சோன இவனோட எல்லாம் சுடணும். பப்ளிக்ல வச்சு சுடு. ஒரு தடவை ஜெயலலிதா அம்மா ஒரு தடவை செஞ்சாங்க, செஞ்சா இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப வந்து ஏடிஎம் கொள்ளை அதிகமா இருக்கிறப்ப பப்ளிக்ல வச்சு ஒரு 10 பேர் வடநாட்டுக்காரனை என்கவுண்டர் அடிச்சாங்க. அது போலி என்கவுண்டர்லாம் சொன்னாங்க, மக்கள் ஏத்துக்கல. இப்ப மக்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, இவனுங்களுக்கு இப்ப என்ன சொல்றாங்க, சாகும் வரை சிறைன்னு சொல்றாங்க. அவன் அப்படி இப்படின்னு பெயில் எடுத்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி வெளில வர்றான்ல. அப்ப இவனுங்களுக்கெல்லாம் நிரந்தரமா மரண தண்டனை என்னன்னா, போலீஸ் பிடிச்சா அவங்க எல்லாம் ஓப்பன்ல வச்சு பப்ளிக்ல வச்சு என்கவுண்டர் பண்ணுங்கிறான். இதுக்கு மக்கள் எல்லாம் அதான் எதிர்பார்க்கிறான். நீங்க வந்து ஹியூமன் ரைட்ஸ் வரும் அது வரும்னு அதுக்கு பயந்துட்டு ஒண்ணும் இல்லாதவெல்லாம் பிடிச்சி என்கவுண்டர் பண்றீங்களா? இந்த மாதிரி நாய்களை தான் நீங்க என்கவுண்டர் பண்ணணும். இப்ப இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து ஜாதி வேற பாப்பானு கொஞ்சம் உள்ள அரசியல் தலைவர்கள் என்ன செய்வாங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லாவே சொல்றேன், ஒரு டீம் இருக்கா, இந்த திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவன் கம்யூனிஸ்டுக்காரன், என்ன விடுதலை சிறுத்தை, இவனோட அவனோட தொங்கிக்கிட்டே எல்லாம் பார்த்துக்கும் நினைக்கிறான் ஒழிய, இந்த இடத்துல அந்த பொண்ணு ஒரு தலித்தா இருந்தா இவனை என்ன கொதிச்சிருப்பானோ, இந்த தமிழ்நாடு எந்த அளவுக்கு பரபரப்பாக்கி இருப்பானோன்னு இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த சமூக நீதி பேசுற நாய்களும் அப்படிதான் நடந்துக்கிறான். அவங்களும் பாசியாட்டி தான் பாக்குறான். பொண்ணு தலித்துன்னா கிளம்பிடுவான், பொண்ணு வேற சமுதாயம், மாற்று சமுதாயம், குடியான சமுதாயம் அப்படின்னா அமைதியா இருக்கா. ஒருத்தவனா கண்டிச்சிருக்கானா இந்த கொலைய, இந்த பாலியல் வன்கொடுமை செஞ்ச அந்த கொலைய எவனாவது பேசியிருக்கானா? பேச மாட்டான். அவங்களுக்கு வந்து தலித்துல பாதிச்சாதான் அவன் போவான். மத்த குடியான சமுதாயம்னா ஒதுக்கிப்பான். அது அவனோட சமூக பார்வை. நம்ம அப்படி கிடையாது. அதே தாழ்த்தப்பட்ட ஒரு பொண்ணுக்கு அந்த சமூக அசிங்கம் நடந்துச்சுன்னா அதையும் கேட்போம். நம்ம பெண்கள் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நினைக்கிறோம். இதுதான் உண்மை. நம்ம பிறந்தது ஒரு தாய் வயிற்றுலங்கிறப்ப அந்த உணர்வு எல்லா மனிதனுக்கும் வரணும். இந்த மாதிரி சில நாய்கள் இருக்கும், வெறி பிடிச்ச நாய்கள் இருக்கும். இதையெல்லாம் வந்து காவல்துறை கேஸ் போடுறது மட்டும் இல்ல, அவனோட உடனடியா என்கவுண்டர் பண்ணுங்க. இதுக்கு மக்கள் மத்தியில உங்களுக்கு காவல்துறைக்கு வரவேற்பு தான் இருக்கும் ஒழிய உங்க மேல எந்த கெட்ட பேர் இருக்காது. இது எல்லா மக்களோட எதிர்பார்ப்பு. அதை காவல்துறை செய்யணும். நீங்க சும்மா சின்ன சின்ன விஷயத்துல ஈடுபட்டவனெல்லாம் போய் நெருக்கடி கொடுக்கறது இதுதான் அந்த காவல்துறை செய்யும். இந்த பெரிய குற்றங்கள் செஞ்சு இப்ப அந்த பொண், அந்த ரெண்டு பிள்ளைங்களோட நிலைமை என்ன ஆகும்? அந்த ரெண்டு பிள்ளைங்களை தாய் இல்லாம ஒரு தாப்பா வளர்க்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு உண்டா? அப்ப அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறத இந்த அரசாங்கம் செய்யணும். இந்த அரசாங்கம் இப்ப திமுக அரசாங்கத்துல தொடர்ந்து பாலியல் மட்டும் இல்ல, கூலிப்பட கலாச்சாரம், என்ன கொலைகள். இப்ப இடையில கூட இந்த பார்த்திருப்பீங்க, பண்ருட்டி சைடு ஒரு பாமக மாவட்ட பொறுப்பாளர் ஒரு வழக்கறிஞரே வந்து துப்பாக்கி எடுத்து சொல்றான். அப்ப இந்த நாட்டுல எந்த அளவுக்கு நம்ம தமிழகத்துல இந்த வன்முறைகள் அதிகரிச்சிருக்குன்னு நம்ம எல்லாரும் பார்க்கணும். எல்லா குற்றங்களும் அதிகரிச்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இந்த தமிழக காவல்துறையை கையில வச்சிருக்க தமிழக முதல்வர் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும். அப்ப அந்த குடும்பங்களை வந்து பார்க்கணும்ல, சம்பந்தப்பட்டவங்க அந்த குடும்பங்கள் என்ன நிலைமையில இருக்கு. அதெல்லாம் இல்ல, இங்க வந்து எல்லாம் ஒரு 500 பேர் 1000 பேர் போராடினாதான் அவங்க கண்ணுக்கு இந்த பிரச்சனைகள் தெரியும். இல்ல 4 பேர் தீ குளிச்சு செத்தான்னா அந்த பிரச்சனைக்கு வந்து அரசு தலையிடும். இல்லைன்னா இவன் அப்படியே தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். இங்க வந்து ஒவ்வொரு ஜாதிக்கு ஒவ்வொரு சமூக நீதி பார்க்கிற இந்த தமிழ்நாடு. நான் வந்து இது இந்த இடத்துல இது முதல் முறை. ஆனா இந்த பாலியல் வன்கொடுமைகள் பிரச்சனைகள் வந்து அப்பையிலிருந்து தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு, எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் கடுமையான சட்டத்திட்டங்களை போட்டு அவங்கள உடைக்கணுங்கிறது தான். அவங்க இன்னுமே எவன் மனசுலயுமே அந்த எண்ணம் வராத அளவுக்கு இவங்களோட காவல்துறையோட நடவடிக்கை இருக்கணும்ல. இதுல வந்து அவன் அரசியல் பேக்ரவுண்ட் உள்ளனா அதுக்கு ஒரு தகுந்த மாதிரி பேசுவானுவோம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி காவல்துறை நடவடிக்கை இருக்குது. அதனாலதான் இந்த மாதிரி குற்றவாளிகள் வெளியில வர்றான். உயிர் போயிட்டா வருவான் அவன். ஒரு 10 பேரை என்கவுண்டர் பண்ணுங்க தமிழகத்துல கரெக்டா தூக்கி, அந்த மக்கள் வந்து வரவேற்பான், அவங்க மேல தப்பு சொல்ல மாட்டான். அதை செஞ்சீங்கன்னா தான் உயிர் போனா உயிர் பயம் வந்தா மட்டும்தான் இவங்க திருந்துவாங்கிறது என்னோட கருத்து மட்டும் இல்ல, இங்க உள்ள எல்லாரோட கருத்தும். இந்த டெல்டாவில இது வரைக்கும் அந்த அளவுக்கு இல்லாம இருந்துச்சு. இப்ப இங்கேயும் அந்த கலாச்சாரம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இங்க உள்ள தஞ்சை மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் தான் வந்து நடவடிக்கை எடுத்து இதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும், குற்றவாளிகள் மேல வந்து கடுமையான தண்டனைகளை விதிக்கணுங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். தமிழக அரசு உடனடியாக இந்த குடும்பத்தினருக்கு உரிய ஒரு இழப்பை வந்து கொடுக்கணுங்கிறத இந்த நேரத்தில் கூறிக்கிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம். வணக்கம்.